Rednool celebrates Annamal Institute of Hotel Management, தமிழகம் எங்கும் வழங்கும் உலக நாயகன் kamalhaasan அவர்களின் Indian is Back, powered by Chennai's Amrita Aviation and Hotel Management College, Saral Ani Amla Arogyam Naturala, Associate Sponsor Tarannum Homes and Fast Track Taxi App, Restaurant Partner Junior Kuppanna, Technical Partner Vishnu Prasad Research Center.
கலைவாணரை தெரிந்தவர்களெல்லாம் கோவப்படும் அளவுக்கு Vivek புகழ் பெற்றார். என்ன அவர் பேரை இவருக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு ஏன் வைக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. வேணு வந்து இந்திய திரையுலகின் மிக முக்கியமான நடிகர்களில் ஒருவர். இங்கே நெடுமுடி வேணு இருந்திருந்தா கர்ச்சியை எடுத்து கண்ணை தொடச்சிட்டு இருப்பார். அந்த உணர்வுள்ள நடிகர். இதுக்கு பல நினைவுகள் உண்டு. அதே ப்ராப்பர் இல்லைன்னாலும் என்னை பொறுத்தவரையில் என்னதில் மனோரமா அம்மா கைப்பட்ட ப்ராப்பர்ட்டி. இந்த கத்தியை கொல்றதுக்கு உபயோகிக்கிறத விட ஒருத்தரை உயிர்ப்பிப்பதற்கு உபயோகிப்பது தான் பெருமை. அப்படி இதை எடுத்ததும் மனோரமா உயிரோட வந்துட்டாங்க. அவருக்கு கடைசியாக இதில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் இதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு.
அப்படியா? ஏன்?
என்ன அப்படின்னு, உடம்பு முடியாது வரமாட்டேன் ஷூட்டிங்குன்னு நினச்சேன், வந்துட்டேன் அப்படின்னாரு. ஆனால் வந்துட்டு போயிட்டார். அவர் தூண்டில்ல மாட்டாத மீனே கிடையாது, எதையாவது போட்டு எடுத்துருவார் அவர். அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு போலீஸ் வேனில் போகிற மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்க. எதிர்பார்க்கவே இல்லை நான் இந்த இந்த மாதிரி அடுத்து சில விஷயங்கள் அப்புறமா தான் யோசிப்போம். அதனால் எனக்கு அப் இதெல்லாம் பார்க்கும்போது வந்தது நல்ல கலைஞர்களை பிடிச்சதுன்னா இன்னொரு முறை சொல்லிக்கலான்னு விடுறதில்லை, ஃபோன் போட்டாவது சொல்லிடுறது. நான்
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Feel the nature. Elai Beach Meadows on Cuddalore by Terranum Homes. Per square feet five hundred rupees only.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஜூனியர் குப்பண்ணா, வயிறு நிறையும், மனசு கரையும்.
இந்த படத்துல யூஸ் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. So we'd like to show that to you and maybe you can share something about that to us. Can we have the property, please? ஏ
இது இதுக்கு பல நினைவுகள் உண்டு. இது எப்படி அதே ப்ராப்பர் இல்லைன்னாலும் என்னை பொறுத்தவரையில் என்னதில் மனோரமா அம்மா கைப்பட்ட ப்ராப்பர்ட்டி இது.
அப்படியா? எந்த படத்துல?
இந்தியன் ஒன், இந்தியன் ஒன்ல வருவாங்களே.
எஸ் எஸ்,
அவங்க தான், அவங்ககிட்ட தானே தைக்க கொடுப்பாங்க.
ஆமாம்,
அது அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு அதான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது. ஏன்னா இந்த கத்தியை கொல்றதுக்கு உபயோகிக்கிறத விட ஒருத்தரை உயிர்ப்பிப்பதற்கு உபயோகிப்பது தான் பெருமை. அப்படி இதை எடுத்ததும் மனோரமா உயிரோட வந்துட்டாங்க எனக்கு.
What an actor. அவங்களும் உங்களோட you work so much with her.
என்னை குழந்தையிலேருந்து தெரியும் அவங்களுக்கு. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தெரிஞ்சிருந்தால் ஆஸ்பத்திரிக்கு தான் வந்து பார்த்துருக்கணும் என்ன. என்ன மூணு வயசுலேருந்து தெரியும் எனக்கு அவங்கள.
Yes.
கடைசி வரலும் அவங்க காட்டின பாசமும் அது ஸ்ருதியை வீட்டுக்கு பார்க்க வரும்போது இப்படி திருஷ்டி சொட்டி சொடக்கு போடுவாங்க. அவங்க போயிட்டாங்கன்னா எனக்கு சொடக்கு போடு சொடக்கு போடுன்னு தொந்தரவு பண்ணுவாங்க. அவங்கக்கிட்டே கற்றுக்குமா, எனக்கு நிறையா ஃப்ராக்சர்ஸ் இருக்குது கையில், வலிக்கும் அப்படின்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது தள்ளி இருந்தால் கூட இப்படி இப்படி இப்படின்னு இருப்பாங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து. ஸோ இவங்க கற்றுக் கொடுத்தாங்க எங்கே எந்த பாயிண்டில் வச்சு அறுத்த அமுக்கணும்னு. ஸோ அவங்க Varma teacher for Shruti. So இதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. இந்த இந்த கத்தி இதெல்லாம் வந்து இது வேற கத்தி, இது ஃபேண்டம்னு ஒரு கேரக்டர் இருக்கும், நீங்கள் ப பார்த்து முகமூடியார்னு.
Mm-hmm.
அதில் நானூறு வருடமாக அந்த ஃபேண்டம் உயிரோடு இருக்காருன்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க பலரும். ஆனால் என்னன்னா அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருவார். அதே முகமூடி அதே குதிரையை வச்சுக்கிட்டு அவர் வருவார். அந்த மாதிரி இது அந்த கத்தி அல்ல.
But
ஏன்னா செய்யும் போதே இது மாதிரி மூணு செய்வோம், ஏன்னா ஒன்று உடஞ்சிருச்சுன்னா இன்னொன்று வேணும்னு. இது அந்த வரிசையில் வந்த பன்னெண்டாவது கத்தியோ பதிமூணாவது கத்தியோ.
cut.
ஆனால் நமக்கு அது ஒரே the king is dead, long live the king மாதிரி தான் அது. அதுதான் இதை பார்த்ததும் எனக்கு நினைவு வருகிறது. இதில் பல நல்ல நடிகர்களை கொண்டு இருக்கிறேன் நான். இதை வச்சு
That's true. Indian உங்களோட மோஸ்ட் நிறைய ஃபேவரட் ஆக்டர்ஸ், உங்கள் கூட பல வருடம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. சித்தார்த் பேசும்போது சொன்னார், உங்களையே நாங்கள் எங்கேயோ எங்கேயோ வச்சுருக்கோம், பட் நீங்கள் இன்னும் மேலே வச்சிருக்கிற ஒருத்தர் தான் நெடுமுடி வேணு அவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சார் பற்றி you want share few words? Vivek sir பற்றி, மனோபாலா சார் பற்றி. I think the you have a long friendship with them, right?
எனக்கு நெடுமுடி வேணுங்கிறது வந்து ரொம்ப நாளாக தெரியும். Vivek அவர்களுக்கும் முன்னாடி தெரியும் எனக்கு. விவேக்கை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும். தனியாக தனக்கென்று ஒரு வழி, அதை கலைவாணரை தெரிந்தவர்களெல்லாம் கோவப்படும் அளவுக்கு Vivek புகழ் பெற்றார். என்ன அவர் பேரை இவருக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு ஏன் வைக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
Exactly.
அப்பா பேருக்கு முன்னாடி போடுற, ஐ மீன் நம்ம பேருக்கு முன்னாடி போடுற அப்பா இனிஷியல் மாதிரி தானே அது. அதனால் அவருக்கு பெருமை தானே தவிர இவர் போய் அப்படி சொல்லிக்கிறாரு அப்படின்னா நான் சிவாஜியின் பிள்ளைன்னு சொல்கிறதுல எனக்கு என்ன தவறு இருக்கிறது? என்ன எனக்கு என்ன அவமானம் இருக்கிறது? பெருமை தான் அதில். அவர் அதை ஒத்துக்கிட்டார்னா அது அவருக்கே பெருமை. அடுத்த தலைமுறையை அங்கீகரிக்கும் பெருந்தலைவனாகிறார். நான் அப்படி தான் அவரை பார்த்தேன். அவர் பிள்ளையா ஒத்துக்கிட்டது என்னை போகிறோட வீட்டுக்கு இல்லை, அவர் திறமைக்கு. அதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? என் மாம என் மாமன் அப்படி மாதிரில அதில் அவர் நான் சொத்தில் பங்கை கேட்க போகிறேன், அவருக்கு தெரியும். அதை விட பெரிய சொத்தை என்கிட்ட கொடுத்துட்டாரு. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, தம்பி பிரபு அதை ஏற்றுக்கிட்டது.
Definitely.
ஆமாம், இவர் தான் எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்கிறது மாதிரி பெருமை. நான் வரும்போது, இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது வீட்டுக்கு வெளியே இருந்து அந்த வீட்டுக்கு மேலே ஒரு படிக்கிற பொம்மை இருக்கும். அவர் அதை பார்த்துக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் உள்ளே போவோம்ல அப்படின்னு நான் சக்தி நன்ட்ட பேசியிருக்கேன். அவர் சொல்லுவார், நீ போவாடா நீ அப்படிம்பாரு. சரி, என்ன ஆஸ்வாசப்படுத்துறதுக்காக சொல்கிறாரு போல இருக்குன்னு. அங்கே போனது மட்டும் இல்லை, அவர் மனதிலையும் மடியிலையும் இடம் பிடிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
Definitely. Yes.
வே வேணுவை பற்றி பேசியிருந்தோம்.
Yes.
சிவாஜி சார் இப்படி தான் பல சிவாஜி சார், நாகேஷ், பாலச்சந்தர்லாம் வந்தாங்கன்னா அப்படியே என்னை இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வேறு யாருக்கும் கிடைக்க மாட்டேன் நான். ஸோ வேணுவை பற்றி சொல்லணும்னா, வேணு வந்து இந்திய திரையுலகின் மிக முக்கியமான நடிகர்களில் ஒருவர். அது ஏன் தெரியலன்னா, அவங்கள சில வண்டியில் கட்ட முடியாது சில குதிரைகளை, அந்த மாதிரி அவர். அதனாலேயே கதாநாயகன், கதையின் கரு இவர் தாங்கிற அந்த இதெல்லாம் அவருக்கு வேணாம், அந்த சுமை வேணாம். நினச்ச திசையில் ஓடணுங்கிறதுக்காக தான் அவர் தன்னுடைய பாத்திரங்களையே வித்தியாசமாக பண்ணிட்டார். அந்த மாதிரி நிறைய நடிகர்கள் நம்மகிட்ட கவனிக்கப்படாமலும் கவனித்தும் போயிருக்கிறார்கள். பால்ராஜ் சஹானி அப்படின்னு ஒருத்தர் சொன்னா இங்கே ஒரு தலைமுறைக்கு தெரியாது. ஆனால் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பார்த்து அவர் சீனில் இருக்காருன்னா ஜாக்கிரதையாக நடிக்கணும் அப்படின்னு நினச்சவங்களாம் உண்டு. அந்த வரிசையில் சேரக்கூடியவர் ரங்காராவ், நெடுமுடி வேணு, இதெல்லாம் ஒரு பிரத்தில் சொல்கிறேன் நான். இங்கே நெடுமுடி வேணு இருந்திருந்தால் கர்ச்சிப் எடுத்து கண்ணை தொடச்சிட்டு இருப்பார். அந்த உணர்வுள்ள நடிகர். அவர் ஏன் கர்ச்சிப் எடுத்து கண்ணீர் தொடச்சிருப்பார்னா, அவர் ரங்காராவுடைய ரசிகர்.
True.
இப்போ நான் சிவாஜி சார் சார் அவரை பற்றி பேசும்போது பொங்கிக்கிறேன் பாருங்க, அந்த மாதிரி அந்த அந்த உணர்வு உள்ளவர் அவர். பிரமாதமாக பாடுவார். அண்டு பர்கஷனிஸ்ட். தனியாக ஷூட்டிங் இல்லாத நாட்கள் அவருடன் நான் இருக்கிற போது அனுபவித்த சந்தோஷம் அதிகம். தட்டு, மிருதங்கம், தபலா எது கிடைச்சாலும் வாசிடுவார். அது அப்படி ஒரு அற்புதமான தாள லய ஞானம், இசை ஞானம், நடிப்பு எல்லாம் உள்ள நடிகர்.
கலைஞர்.
அவருக்கு கடைசியாக இதில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது ஆல்மோஸ்ட் இதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு.
அப்படியா? ஏன்?
என்ன அப்படின்னு, உடம்பு முடியாது, வரமாட்டேன் ஷூட்டிங்குன்னு நினச்சேன், வந்துட்டேன் அப்படின்னாரு. ஆனால் வந்துட்டு போயிட்டார் அவர். அப்புறம் நான் இப்போ தான் சிரித்து பேசிகிட்டு இருந்த மாதிரி காருக்குள்ளே, நான் எப்போவுமே ஷார்ட் இல்லைன்னா சீரியஸாக இருக்க பிடிக்காது எனக்கு. ஒன்று புஸ்தகம் படிச்சுட்டு இருப்பேன், இல்லை ஜாலியாக பேசிகிட்டு இருப்பேன். அப்போ அதுவும் இவர் Vivek இருந்தார்னா ஏதாவது ஒரு கமெண்ட் எடுத்து, அவர் தூண்டில்ல மாட்டாத மீனே கிடையாது, எதையாவது போட்டு எடுத்துருவார் அவர். அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ நான் ஒரு போலீஸ் வேனில் போகிற மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்க. அப்போ எதிர்பார்க்கவே இல்லை நான் இந்த இந்த மாதிரி அடுத்து சில விஷயங்கள் அப்புறமா தான் யோசிப்பேன். அதனால் எனக்கு அப் இதெல்லாம் பார்க்கும்போது வந்தது, நல்ல கலைஞர்களை பிடிச்சதுன்னா இன்னொரு முறை சொல்லிக்கலான்னு விடுறதில்லை, ஃபோன் போட்டாவது சொல்லிடுறது நான்.
Yes, time is so precious.
precious. ஏன்னா I am also part of that spendable dispensable crowd இல்லையா? அதனால் அவங்க இருந்தாலும் நான் சொல்ல விட்டுறக்கூடாது இல்லையா? அதுக்காக நான் அவசரப்பட்டு சொல்லிடுவேன். இன்னைக்கு சிவாஜி வேணும், உங்களுக்கு போய் இதை பற்றி என்ன நினைக்கிறாருன்னு கேட்கணுன்னா முடியாது. நானாக இமேஜின் பண்ணிக்க வேண்டியது தான்.
என்னவா இருக்கும்
அவர் இப்படி தான் சொல்லியிருப்பாருன்னு நானே அவராக மாறி என்னை வாழ்த்தி கொள்வேன்.
That's so beautiful, sir.
Rednool celebrates Annamal Institute of Hotel Management, Tamilagam எங்கும் வழங்கும் உலக நாயகன் kamalhaasan அவர்களின் Indian is Back, powered by Chennai's Amrita Aviation and Hotel Management College, Saral Ani Amla Arogyam Naturala, Associate Sponsor Tarandam Homes and Fast Track Taxi App, Restaurant Partner Junior Kuppanna, Technical Partner Vishnu Prasad Research Center.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Feel the nature. Elai Beach Meadows on Cuddalore by Terranum Homes. Per square feet five hundred rupees only.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஜூனியர் குப்பண்ணா, வயிறு நிறையும், மனசு கரையும்.